அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில வாரங்களாக நமக்கு நேரம் சரியாக கிடைக்காததினால் தொடர்ந்து பதிவுகளை பதிவிட முடியவில்லை. இனி வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பதிவுகளை வழங்குவதற்கு முயற்சிப்போம். நாம் இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு வரையிலும் பலஸ்தீன் பற்றிய பல்வேறு செய்திகளை தொகுத்து வழங்கி வந்தோம். தற்போதும் இஸ்ரேலுடைய அடாவடித்தனம், இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு, இஸ்ரேலுடைய அந்த மிருக வெறித்தனம் காசா மக்கள் மீது தொடர்ந்து செலுத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து காசாவில் வாழுகின்ற பலஸ்தீன மக்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வேட்டையாடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு எதிராக உலகெங்கும் பல்வேறு நாடுகளில் பலமான போராட்டங்கள் தற்போதும் நடத்தப்பட்டு வருகிறது. அமெரிக்காவிலே தற்போது மாணவர்கள் போராட்டமாக வெடித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய பல பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை நடத்தி வருகின்றனர் வருகின்றனர். கொலம்பிய பல்கலைக்கழகம், டெக்சாஸ் பல்கலைக்கழகம், நியூயார்க் பல்கலைக்கழகம், அது மாதிரி ஓஹியோ பல்கலைக்கழகம் என்று பல்வேறு அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இஸ்ரேலுக்கு எதிரான, இஸ்ரேலுக்கு உதவும் அமெரிக்க அரசுக்கு எதிரான போராட்டங்கள் தொடர்ந்து மிகப்பெரிய வலுவுடன் நடத்தப்பட்டு வருகிறது. இதோ நீங்கள் பார்க்கின்ற இந்த படம் ஓஹியோ university, இந்த படம் அல்ல, இந்த வீடியோ ஓஹியோ university யில் நடந்த போராட்டத்தை விளக்குகிறது. அந்த ஓஹியோ university யில் போராட்டம் நடைபெற்ற பொழுது தொழுகை நேரத்தில் முஸ்லிம் மாணவ மாணவிகள் தொழுகையில் ஈடுபடுகின்றனர். இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த போராட்டக்காரர்களை கைது செய்ய வந்த அமெரிக்க காவல்துறை தொழுது கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை நோக்கி அந்த கைது செய்ய செல்லும் பொழுது அங்கிருந்த முஸ்லிம் அல்லாத மற்ற மாணவ மாணவியர்கள், அமெரிக்கர்கள் காவல்துறையை தடுத்து நிறுத்துகின்றனர். அவர்கள் தொழுகையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அவர்களை கைது செய்வதை கண்டிக்கிறோம். அவர்களுடைய தொழுகைக்கு நீங்கள் சிரமங்களை, அதாவது டிஸ்டர்புகளை ஏற்படுத்தக்கூடாது என்று அந்த தொழுகின்ற முஸ்லிம் மாணவ மாணவிகளுக்கு ஆதரவாக அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத மாணவ மாணவியர்கள், அமெரிக்கர்கள் தடுப்புச் சுவராக நின்று காவல்துறையினுடைய அந்த அத்துமீறலை தடுக்குகின்ற காட்சியை தான் இந்த வீடியோ விளக்குகிறது. அது மாதிரி அடுத்து வரக்கூடிய வீடியோ என்பது நியூயார்க் university சம்பந்தப்பட்டது. அங்கும் போராட்டத்தில் இருப்பவர்களை கைது செய்வதற்காக காவல்துறை செல்லும் பொழுது அவர்களை சுற்றி மனித சுவராக நின்று இதர அமெரிக்கர்கள் எங்களுடைய பிணத்தின் மீது சென்றுதான் அவர்களை நீங்கள் கைது செய்ய முடியும் என்று அந்த அமெரிக்க காவல்துறையை தடுக்குகின்ற அந்த வீடியோவை தான் இதோ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி அடுத்து பார்க்கக்கூடிய அந்த மூன்றாவது வீடியோ என்பது கொலம்பிய university யில் நடந்த அந்த இஸ்ரேலுக்கு எதிரான காசா மக்களுக்கு ஆதரவான போராட்டத்தை விளக்குகின்ற வீடியோ காட்சியை தான் பார்க்கின்றீர்கள். இது பெரும் திரளிலே அங்க பெரும் அளவிலே மக்கள் அங்கு திரண்டு இஸ்ரேலுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கின்றனர். இஸ்ரேலுக்கு உதவுகின்ற அமெரிக்க அரசு நிர்வாகத்திற்கு எதிர்ப்பை தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த கொலம்பிய university யை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மற்ற யூனிவர்சிட்டிகளை போன்றல்ல, இது ஒரு மிக உயர்தட்டு மக்கள் படிக்கக்கூடிய university ஆகும். அமெரிக்க காங்கிரசினுடைய எம்பிக்களாக இருக்கக்கூடியவருடைய பிள்ளைகள், அமெரிக்காவினுடைய மிக மிக பெரிய தொழிலதிபருடைய பிள்ளைகள், மிகப்பெரிய அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள் என்று உயர்தட்டு மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம்தான் கொலம்பிய பல்கலைக்கழகம். இன்னும் விளக்கமாக சொல்வதென்றால் அமெரிக்காவினுடைய அடுத்த தலைமுறை நிர்வாகத்திற்கு வருகின்ற அரசியல், அந்த மாதிரி ஆட்சி நிர்வாகத்துக்கு வருகின்ற தொழிலதிபர்களாக மாறுகின்ற, எம்பிக்களாக வருகின்ற, மாநில கவர்னர்களாக வருகின்ற அந்த அடுத்த தலைமுறைக்கு சேர்ந்தவர்கள் அதிகம் படிக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம்தான் கொலம்பிய பல்கலைக்கழகம். அங்கும் இஸ்ரேலுக்கு எதிராக, பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அமெரிக்க நிர்வாகத்தை கண்டித்து நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தினுடைய அந்த வீடியோ காட்சிகளை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து நாம் இன்ஷா அல்லாஹ் இனி வழங்க வழங்க முயற்சிப்போம். நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் பதிவு செய்வது இந்த விஷயங்களை பகிர்வதோடு நம்முடைய சேனலுக்கு உங்கள் ஆதரவை தந்து தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.